ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் தான் உங்கள் Punitha Kalai பேசுகிறேன். நான் என்ன சொல்ல போகிறேன்னா வச்சுக்கோயேன், நமக்கு சொந்தம்னு சொல்லிக்க 1000 உறவு வருவாங்க. எதனால் வருவாங்க தெரியுமா? நம்ம கையில் 4 ரூபாய் பணம் இருந்தால் தான் நம்ம சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் நம்மளை தேடி வருவாங்க. பணம் இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க செருப்பு விட்றாங்க பாரு, அந்த செருப்புக்கிற இடத்துல கூட நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. அதனால் நமக்கு சொந்தம்னு சொல்லிக்க 4 பேர் வர்றாங்க. பணத்தால் வர சொந்தம் நமக்கு வேணாம். பணம் இருந்தாலையும் பணம் இல்லாட்டியும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சொந்தம்தான் வேணுங்க. பணம் இருக்கும்போது வர சொந்தம் என்றைக்குமே நிலைக்காது. இல்லாத போது வர சொந்தம் கடைசி வரைக்கும் நிலைக்குங்க. ஏன்னா நம்ம கஷ்டத்தை தெரிஞ்சு தான் அவங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கஷ்டத்தை தெரியாதவங்க பணத்தை பார்த்து வர சொந்தத்துக்கு விட நான் பணம் இல்லாமல் நான் இருக்கேன்டா, நீ என்ன வேணால் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட நமக்கு 1000 சொந்தம் இருக்கட்டுங்க. அப்பா, அம்மா, தம்பி, அண்ணன், தங்கச்சி அப்படின்னு நிறைய உறவுகள் இருந்தாட்லையும் நமக்குன்னு இருக்கிற சொந்தம் பெண்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கிற ஒரே சொந்தம் நம்மளோட கணவன்மார்கள் மட்டும்தாங்க. நான் ஏன் தெரியுமா சொல்கிறேன், 1000 பேருங்க நான் இருக்கிறேன்னு சொல்லி வராங்க பாரு, அவங்க கூட கடைசியில் மாறிடுவாங்க. நமக்குன்னு இருக்கிற சொந்தம் அந்த கணவன் மட்டும்தாங்க. நமக்குன்னு அவங்களும் அவங்களுக்குன்னு நாமளும் வாழ்ந்துட்டு போயிடணுங்க. ஏன்னா நம்மளை அடிப்பாங்க, குடிக்குவாங்க, எல்லா பழக்கம் வச்சுட்டு இருந்தாலையும் அவங்க கடைசி வரைக்கும் நம்மளோட பொஞ்சாதி அப்படின்னு சொல்லிட்டு நமக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கியிருப்பாங்க. அதே மாதிரி தாங்க பெண்களும். இவர் நம்மளோட புருஷன், அவங்க நம்ம கூட வாழலைனா கூட நம்ம நினைப்போங்க, அவ எங்கள் வீட்டுக்காரு. நம்ம ஒருத்தர்கிட்ட போகும்போது ஒருத்தர் தரக்குறைவாக பேசுவாங்க பார்த்தீங்களா, அப்போ நமக்கு சரியான கோவம் வரும். எதனால் அந்த கோவம் வருதுன்னு சொல்லிட்டா, நம்மளோட சொந்தம் அவங்க தான் சொல்லிட்டு தான் கோவம் வரும். உண்மையாக இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் சொல்கிறேன், நமக்குன்னு இருக்கிற சொந்தம் நம்மளுடைய கணவன் மட்டுமே. உண்மையாக இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.